என்ன ஒரு தெய்வீகமான அக்கா தம்பி உறவு. ஏங்க நேற்று டான்ஸ் ஆடும் போது அவன் என்ன தெரியுமாங்க சொன்னா என்னை பார்த்து, அக்கா உங்கள் கூட டான்ஸ் ஆடினவங்க யாருமே இன்னும் உங்களை Propose பண்ணது இல்லையாக்கா, இவ்வளோ அழகாக இருக்கீங்களேக்கா, உங்கள் கூட டான்ஸ் ஆடின யாருமே உங்களை Propose பண்ணது இல்லையாக்கா, எக்ஸ்பிரஷன்லாம் பயங்கரமாக கொடுக்குறீங்களேக்கா அப்படின்னு நிக்சன் கேட்டானாம். அதுக்கு மாயாவே சொல்கிறாங்க, கடைசியில் உங்கள் தம்பியை போய் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. பூர்ணிமா வினுஷா மேட்டரில் பாடினா அப்படி அப்படி தான் இருக்கணும், எனக்கு பூர்ணிமாக்கா மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும், அவங்க அவ்வளோ அழகு அப்படின்னு கேவலமாக நிக்சன் சொன்ன ஒரு விஷயத்தவே காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிட்டாள். சுத்தமாக ஒரு கேரக்டரே இல்லாத ஒரு பெண்மணி அப்படின்னா பூர்ணிமா தான். அவங்கள கண்டிப்பாக tamil கல்ச்சர் ஃபேமிலிக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம்தான் அவங்க வந்து வர்றதுன்றது. ஏன்னா ஒவ்வொரு உறவுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டீட்டெயிலிங் இருக்குது. அதுதான் நம்ம கல்ச்சரோட அழகே. காம்ப்ளிமெண்ட் கொடுக்கலாம், அது தப்பு இல்லை. அது என்ன மோட்டிவ்ல கொடுக்குறான் அப்படிங்கிறத தெரிஞ்சும் பூர்ணிமா அதை வந்து காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிறாங்க. தெரியாமல்லாம் இல்லை பூர்ணிமாக்கு. அதை தெரிஞ்சு பூர்ணிமா அதை எடுத்துக்கிறாங்கன்னா பூர்ணிமாவும் கிட்டத்தட்ட நிக்சன் மாதிரி தானோ அப்படின்னு ஒரு டவுட் எனக்கு வருது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இதெல்லாம் பார்க்கணும்னு நம்ம தலைவிதி. ஐயோ பூர்ணிமா சூப்பருங்க, தாறுமாறுங்க, ஸ்ட்ராங் லேடிங்க, ஃபீனிக்ஸ் பூர்ணிமாங்க, ஃபீனிக்ஸ் பூர்ணிமா நிக்சன் கிங்டம். ஆமா, என்னத்த சொல்றது? அது எப்படிங்க ஒரு அக்காவால் காம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. இல்லை நம்ம தான் தப்பாக நினைக்கிறோமா நிக்சனை பற்றி? என்னங்க தோணுது உங்களுக்கு? எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்குங்க. கமெண்ட்ல போட்டு விடுங்க. இருந்தாலும் எதை வச்சு சொல்லியிருப்பான் நீங்கள் இவ்வளோ அழகுன்னு?